மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எங்கள் வாழ்விலே.
கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வாக்குத்தத்தங்களின் தேவனாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, 2024வது ஆண்டின் மே மாதத்துக்கான ஒரு திவ்யமான வாக்குத்தத்த வார்த்தையோடு இன்று உங்களை நாம் சந்திக்கிறோம். சகோதரனே, சகோதரியே, ஐந்தாவது மாதத்தை நமக்கு நிறைவாய் கொடுத்த தேவன் இந்த நிறைவின் மாதத்திற்கூடாக கர்த்தர் உங்களை நிறைத்து ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்துக்காய் தேவன் நமக்காக வைத்த வாக்குத்தத்த வார்த்தை 1 பேதுரு 5வது அதிகாரம் 6வது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார், முன் செல்லுவேன் நான் முன் செல்லுவேன். என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார், முன் செல்லுவேன் நான் முன் செல்லுவேன். என் கன்மலை என் கோட்டை, ஆபத்து காலத்தில் அரணான துணை. என் கன்மலை என் கோட்டை, ஆபத்து காலத்தில் அரணான துணை. என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார், முன் செல்லுவேன் நான் முன் செல்லுவேன். என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார், முன் செல்லுவேன் நான் முன் செல்லுவேன். இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டேன், அவருக்குள்ளே நான் வேர்கொண்டேன். இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டேன், அவருக்குள்ளே நான் வேர்கொண்டேன்.
அவர் மேல் நானும் கட்டப்படுவேன், அவருக்குள் என்றும் நடந்திடுவேன். அவர் மேல் நானும் கட்டப்படுவேன், அவருக்குள் என்றும் நடந்திடுவேன். என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார், முன் செல்லுவேன், நான் முன் செல்லுவேன். என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார், முன் செல்லுவேன், நான் முன் செல்லுவேன்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய உயர்த்துதலை தேவன் உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உங்களை தப்புவித்து விடுதலையாக்கி உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படி தேவன் கிரியை செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். தேவனுக்காய் நாம் வாழ்கின்றோம். தேவனுக்காய் நீங்கள் விசுவாசத்தோடு வாழ்கிறீர்கள். உங்கள் விசுவாச வாழ்க்கைக்குரிய பலனை தேவன் உங்களுக்கு கட்டளையிடும்படி கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். அநேகர் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே நான் விசுவாசிக்கின்ற வாழ்வினூடாக நான் என்ன ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொண்டேன், என்னுடைய வாழ்க்கையிலே விசுவாசத்தின் மேன்மைக்குரிய பலனை நான் பெற்றிருக்கிறேனா என்று நீங்கள் ஒருவேளை கேட்கிறவர்களாய் நீங்கள் இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு சீஷர்கள் அவரோடு ஒரு நாள் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிற பொழுது அவர்கள் இயேசுவை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, எல்லாவற்றையும் விட்டு பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன லாபம், என்ன பிரயோஜனம் என்று அவர்கள் கேட்டார்கள். அதாவது தேவனோடு அவரோடு வாழ்கிற வாழ்க்கையினாலே, இயேசு கிறிஸ்துவை அவர்கள் பின்பற்றுகிறதுனாலே வரவேண்டிய சகல ஆசீர்வாதங்களையும் அவர்கள் அப்பொழுது பெற்றுக்கொள்ள வேண்டும், அடைந்து விட வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த உலக வாழ்க்கையை அவர் முடித்து சிலுவையிலே பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி அவர் பிதாவினிடத்தில் சேரும் வரைக்கும் இவர்களை தன்னுடைய பணிக்காய் ஆயத்தப்படுத்துகிறார் என்பதை அவர்கள் உணராமல் போனார்கள். ஆகவேதான் இயேசுவினிடத்திலே, ஆண்டவரே, நாம் பின்பற்றினதனால் என்ன பிரயோஜனம் என்று அவர்கள் கேட்கிறதை அங்கே பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு பின்பதாக இயேசு கிறிஸ்துவினுடைய சமாதானத்தின் வார்த்தைகளை பெற்றுக்கொண்ட சீஷர்கள் கடைசியிலே நாங்கள் மீண்டுமாய் எங்களுடைய வளமையான வாழ்வுக்கு, பழைய வாழ்வுக்கு நான் மீன் பிடிக்க போகிறேன் என்று சொல்லி படகை எடுத்துக்கொண்டு புறப்படுகிற சம்பவம் அங்கே நடைபெறுகிறது. காரணம், தேவனுடைய உயர்த்துதலை, தேவனுடைய நடத்துதலை நாம் காண முடியவில்லை என்ற உடனே நம் வாழ்க்கையில் கிறிஸ்துவை பற்றியதான நம்முடைய நம்பிக்கை, விசுவாசம், தேவன் மீது வைத்திருந்த வாஞ்சை, அவரை நாம் பற்றி கொண்டு நாம் வாழ்ந்த வாழ்க்கையிலே நாம் மாற்றங்களை நாம் உண்டு பண்ண ஆரம்பிப்போமாக இருந்தால், அருமை சகோதரனே சகோதரியே, நம்முடைய வாழ்விலே தேவனுடைய அந்த உயர்த்தும் அனுபவத்தை, தேவனால் உயர்த்தப்படுகிற அந்த மகிமையின் அனுபவத்தை நாம் அங்கே பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவேதான் இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வார்த்தை கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம், அவர் நம்மை உயர்த்தும்படி தேவன் விரும்புகின்றார். தேவனுடைய ஒரு ஏற்ற காலத்திலே தேவன் உயர்த்தும்படி தேவன் விரும்புகின்றார். கடந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனத்தை நீங்கள் நினைத்து பார்த்தால், அருமையான தேவர்களே, கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருந்தால், தேவன் எங்களுடைய பட்சத்தில் இருந்தால் எங்களை விரோதிப்பவன் யார் என்று நாம் கேட்க முடியும் என்று தேவன் நம்மை தைரியப்படுத்தினார். ஆம் தேவ பிள்ளைகளே, தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்படி தேவன் விரும்புகிறார். ஆனால் நம் பட்சத்தில் நடக்கின்ற தேவன் அவருடைய அந்த நேரம், அவருடைய அந்த காலம், அவர் நமக்காய் உண்டு பண்ணி வைத்திருக்கிற அந்த நிறைவின் நாட்கள் வரும் வரைக்கும் நாம் அவருடையவர்களாய், அவரை சார்ந்தவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போடு, இப்படிப்பட்ட ஒரு கனத்த இருதயத்தோட, ஒரு கலங்கின நிலையிலே தேவ பிள்ளைகளை எதுவும் செய்ய முடியாதபடி, செய்வதறியாது திகைத்து நிற்கின்றவர்களாய் நீங்கள் இன்றைக்கு காணப்படுவீர்களாக இருந்தால், கிறிஸ்து உங்களை நேசிக்கிறவராய் இருக்கிறார். கிறிஸ்து தேவ பிள்ளைகளே உங்களை அங்கே உயர்த்தும்படிக்கு தேவன் ஆயத்தமாயிருக்க, தேவனுடைய ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்தும்படிக்கு. உங்கள் விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள், உங்கள் நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள், உங்கள் தேவ தியானத்தை விட்டு விடாதீர்கள், வேதவசனத்தின் தியானிப்பதை நீங்கள் விட்டு விடாதீர்கள். நீங்கள் செல்லுகிற சபைக்கு தேவ பிள்ளைகளே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு செல்வதை விட்டு விடாதீர்கள். ஏதோ ஒரு சாட்டை சொல்லி, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தேவ பிள்ளைகளே நீங்கள் செல்லுகிற ஆராதனைகளிலிருந்து ஒதுங்கி விடாதீர்கள். கிறிஸ்து நம்மை தேவன் ஆசீர்வதிக்கும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, பிசாசானவன் அவன் வஞ்சிக்கிறவனாய் இருக்கிறபடினாலே இந்த காலங்கள் தேவ பிள்ளைகளை தேவனால் தரப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து நம்ப கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை நடத்துவாரா. ஒரு விசை இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்கு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அந்த ஜெபத்தின் பின்பதாய் தேவ பிள்ளைகளே கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனத்தின் செய்திக்குள் கடந்து செல்ல கர்த்தர் நம்மை நடத்துவாரா. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, ஏற்ற காலங்களிலே தேவன் எங்களை உயர்த்துவார் என்கிற இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய கைகளுக்குள், உம்முடைய பலத்த கைகளுக்குள், உம்முடைய கிரியைக்குள் ஆண்டவரே நாங்கள் அடங்கி இருக்கிற பொழுது கர்த்தாவே, நீர் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவதற்காய் தேவன் ஆயத்தப்பட்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த இடத்துல கர்த்தாவே, எல்லா நிலைகளிலும் நான் வெறுமையாய் நிற்கிறேன், வழி தெரியாது ஆண்டவரே ஸ்தம்பித்து நிற்கிறேன் என்று சொல்லுகிற தேவ பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்த வார்த்தை ஒரு ஜீவனை தருவதாக, ஒரு ஜீவனை தருவதாக. உடைய குடும்பங்கள் மீது ஆண்டவரே கட்டப்பட்டு இருக்கிற ஆண்டவரே விடப்பட்டிருக்கிற எல்லா விதமான பொல்லாத ஆவியின் கிரியைகளை என் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் கடிந்து நாங்கள் ஜெபித்து ஆண்டவரே இந்த வேளையில கர்த்தர் அவர்களை உயர்த்துகிற அந்த அனுபவத்தை அவர்கள் ருசி பார்க்க தேவன் கிருபை செய்வீராக. உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம், ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய ஏற்ற காலங்களிலே, தேவனுடைய காலங்களில், தேவன் நியமித்த காலங்களில் கர்த்தர் உங்களை உயர்த்தும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைய நாளிலே பிரசங்கியின் புத்தகம் 3வது அதிகாரம் அங்கே முதலாவது வசனம் இப்படியாய் அங்கே ஆரம்பிக்கின்றது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு என்று நாம் வாசிக்கின்றோம். தொடர்ந்து நீங்கள் அந்த வசனங்களை நீங்கள் 9வது 10வது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு என்பதை அங்கே பிரசங்கி நமக்கு தெளிவுபடுத்துகிறார். ஆனால் தேவ பிள்ளைகளே, பிரசங்கியின் புத்தகம் 3வது அதிகாரம் 11வது வசனத்திலே அவர் சகலத்தையும் அதினதன் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார் என்று அவர் அங்கே எழுதுகிறார். இந்த வசனத்தை தேவ பிள்ளைகளை நீங்கள் உங்கள் இருதயத்திலே வைத்து தியானிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர் சகலத்தையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். அருமை சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்வின் மாற்றங்களை குறித்து, உங்கள் வாழ்விலே உங்களோடு இருக்கிறவர்களுடைய மாற்றங்களை குறித்து, உங்களுடைய குடும்ப நிலைகளின் மாற்றங்களை குறித்து, அதனால் வருகிற வேதனை, அதனால் வருகிற தனிமை, அதனால் வருகிற கவலை, இவைகளினாலே மனம் நொந்து போய் இருக்கிற அருமை சகோதரனே, சகோதரியே, ஆண்டவரே, எப்பொழுது கர்த்தாவே நீர் என்னை அந்த ஏற்ற காலத்துக்குள் என்னை கொண்டு வந்து உயர்த்துவீர் என்று நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால் ஒரு காரியத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். தேவன் அங்கே சகலத்தையும் அதனதன் காலத்திலே சிறப்பாக அவர் அது நேர்த்தியாக செய்திருக்கிறார். தேவன் சகலவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற ஒரு தேவன். நமக்கு ஒருவேளை சில காரியங்கள் அவசரமாய் அது காணப்படலாம். நமக்கு சில காரியங்கள் இப்பொழுதே நடந்துவிட வேண்டும் என்று நாம் விரும்பலாம். ஆனால் சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் காரியங்களை நேர்த்தியாய் செய்கிற ஒரு தேவன். ஒருவேளை நம்முடைய மனம் சில காரியங்களை குறித்து வாஞ்சைப்பட முடியும். சில வேளை நம்முடைய மனம் பிள்ளைகளே காரியங்கள் இப்படியாய் நடக்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பத்தை நமக்கு கொண்டு வரலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, தேவன் சகலவற்றையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற ஒரு தேவனாய் இருக்கிறபடினாலே. அருமை சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் இதை நேர்த்தியாய் தன் காரியங்களை செய்து முடிப்பார் என்று நம்புங்கள். தேவனுடைய சமூகம் உங்களோடு இருக்கிற பொழுது, கர்த்தருடைய பிரசன்னம் உங்களோடு இருக்கிற பொழுது, கர்த்தருடைய ஆவியானவருடைய வழிநடத்தல் உங்களோடு இருக்கிற பொழுது, தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எது தேவை என்பதை என் கர்த்தர் அறிந்திருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரத்திலே முதல் வசனத்திலிருந்து நாம் வாசித்து பார்ப்போமாக இருந்தால், அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஒரு பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை அவர் அங்கே காண்கிறார். அங்கே அவருடைய சீஷர்கள் இயேசுவினிடத்திலே கேட்கிறார்கள், இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது இயேசு, இது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் என்று அங்கே ஆண்டவர் பதில் கொடுக்கின்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, அவனுடைய ஜீவியத்தை அவரோடு செல்கிற சீஷர்கள் இது எதன் மூலமாய் வந்தது, ஏன் வந்தது, எதற்காய் இப்படி இருக்கிறார்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு என்ன காரணம் என்று காரணம் தேட முயன்ற பொழுது என் ஆண்டவராய இயேசு கிறிஸ்து அங்கே யார் மீதும் அந்த பழியை, அந்த பாவத்தை அவர் போட்டு விடாமல் அவர் சொன்ன ஒரு காரியம், தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு. அருமை சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையை அவர் பார்க்கிற பொழுது அவர் நம் வாழ்க்கையில் கிரியை செய்யும்படி ஆயத்தமுள்ள ஒரு தேவனாய் நம் காரியங்களை அவர் பார்க்கிறார். அவருடையவர்களாய் நாம் இருக்கிற பொழுது, ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லுகிறார், 4வது வசனம், பகற்காலம் இருக்கும் மட்டும்தான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலமும் வருகிறது என்று அங்கே ஆண்டவர் பதில் கொடுக்கின்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்ற காலத்திலே கர்த்தர் கிரியை செய்ய விரும்புகிறார். ஆனால் உலகம் கேட்கிறது, ஐயா ஏன் இவன் இப்படியாய் வாழ்கிறான், ஏன் அவன் குருடனாய் இருக்கிறான், பிறவியிலேயே குருடனாய் இருக்கிறான், இத்தனை வருஷங்கள் அவன் குருடனாய் இருக்கிறானே, அப்படி என்றால் இவனுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது என்று உலகம் கேள்வி கேட்ட பொழுது என் கர்த்தர் சொல்லுகிறார், தேவனுடைய கிரியை நடைபெறும்படியாக. ஆனால் தேவன் சொல்கிறார் பாருங்க, பகற்காலம் என்று ஒன்று இருக்கிறது. அதாவது தேவன் கிரியை செய்யக்கூடிய நேரங்கள், தேவனோடு நாம் வாழும்படியாய் தேவ பிள்ளைகளை தேவன் நமக்கு அனுமதித்திருக்கிற நாட்கள், தேவனை தேடும்படியாய் தேவன் நமக்கு தந்திருக்கிற இந்த கிருபையின் நாட்கள், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு காண்பித்திருக்கிற இந்த மேன்மையான விசுவாச வாழ்க்கையின் அனுபவம் எல்லாமே தேவ பிள்ளைகளே தேவன் நமக்கு பகற்காலமாய் தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒரு இராக்காலம் அங்கே வருகிறது. அருமை சகோதரனே சகோதரியே, இந்த ஏற்ற காலத்திலே தேவன் நம்மை உயர்த்த வேண்டுமாக இருந்தால் இந்த இராக்காலங்கள் வருவதற்கு முன்பதாகவே தேவ பிள்ளைகளை நாம் தேவனை சார்ந்தவர்களாக. அங்கே தேவ பிள்ளைகளே, இது யார் செய்த பாவம், இவனா இவன் பெற்றாரா என்று கேட்ட பொழுது என் ஆண்டவர் சொன்னார், இது யார் செய்த பாவமும் கிடையாது, தேவனுடைய கிரியைகள் வெளிப்படுவதற்காக இவன் இப்படி பிறந்திருக்கிறான். தேவனுடைய கிரியைகள் நடைபெறுகிற பொழுது இவனாலே இவனுடைய வாழ்க்கை உயர்த்தப்படும், இவனுடைய ஜீவியம் உயர்த்தப்படும், இவனும் உயர்த்தப்படுவான் என்பதை என் ஆண்டவர் சொல்லி அவர் சொல்லுகிறார், ராக்காலம் என்று ஒன்று வருகின்றது. இன்றைக்கு ஏற்ற காலத்தை குறித்து, ஏற்ற காலத்தில் தேவன் செய்ய வேண்டும் என்பதை குறித்து, ஏற்ற காலத்திலே கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்பதை குறித்து தேவ பிள்ளைகளே இன்றைக்கு அதிக எதிர்பார்ப்போடு நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் தேவன் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், அந்த ஏற்ற காலம் வருவதற்கு முன்பதாகவே தேவ பிள்ளைகளே இந்த செய்யக்கூடாத இராக்காலம் என்று ஒன்று வருகிறது. அப்படிப்பட்ட அந்தகாரத்தின் நாட்கள் வருகிறது, அப்படிப்பட்ட கொடுமையின் நாட்கள் அங்கே வருகிறது. அதற்கு முன்பதாகவே கர்த்தரை தேடுகிறவர்களாக. ஏனென்றால் தேவன் ஏற்ற காலத்திலே உயர்த்த வேண்டுமாக இருந்தால் நமக்கு தேவன் கொடுத்த கட்டளை என்ன? அந்த 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் இரண்டாவது பகுதி சொல்கிறது, அவருடைய பலத்த கைகளுக்குள் அடங்கியிருங்கள். அவர் கிரியை செய்யும்படி, அவர் கிரியை செய்யும்படி, தேவன் கிரியை செய்கின்ற, தேவன் அசைவாடுகிற, தேவன் எங்களுக்காய் காரியங்களை செய்து முடித்து எங்களை தேவ வல்லமையாய் மாற்றுகின்ற அந்த பகற்காலத்துக்குள்ளே நாம் இருக்கிற பொழுது தேவ பிள்ளைகளே அவருக்குள் நாம் அடங்கி இருக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, உங்களுடைய வாழ்க்கையில தேவன் இப்படிப்பட்ட ஒரு மேன்மையை செய்யும்படி தேவன் ஆயத்தமாய், இப்படிப்பட்ட அதிசயத்தை தேவன் நடத்தும்படி தேவன் ஆயத்தமானாலும் ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத இராக்காலம் வருவதற்கு முன்பதாகவே அருமை தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய தேவனை நெருங்கி சார்ந்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பாரா? கர்த்தருடைய மகிமை நம்மை அங்கே தேவ பிள்ளைகளை நடத்த முழுவதுமாய் நம்மை அர்ப்பணிப்போமா? கடந்த 4 வருஷங்களுக்கு முன்பதாக கோவிட் என்கிற ஒரு வியாதி இந்த உலகத்தை அங்கே சூழ்ந்து கொண்ட பொழுது நாம் எப்படிப்பட்ட நிலையில இருந்தோம்? தேவனை தேட முடியாதவர்களாய் இருந்தோம். தேவனுடைய ஐக்கியத்திலே வாழ முடியாதவர்களாய் இருந்தோம். தேடினாலும் தேவ பிள்ளைகளை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் நெருக்கமாய் காணப்பட்டது. தேவன் நமக்கு அதை ஒரு எச்சரிப்பாய் தேவன் அதை அனுமதித்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு இராக்காலம் வருவதற்கு முன்பதாகவே கர்த்தரை தேடிக்கொள்ள வேண்டிய நேரத்திலே கர்த்தரை தேடுவோம், அவரை சார்ந்து கொள்ளுவோம், அவருக்குள் அடங்கியிருக்க நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தம்முடைய காலத்திலே சகலவற்றையும் நேர்த்தியாய் செய்திருக்கிற ஒரு தேவன் நிறைவாய் உங்கள் வாழ்க்கையிலே நடத்தி உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார் என்று நம்புவோம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் கிரியை செய்வாரா? ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் கர்த்தாவே, ஏற்ற காலத்திலே நீர் கிரியை செய்வதற்கு நேர்த்தியாய் செய்து முடித்த ஒரு தேவனாய் இருக்கிறபடினால உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, இந்த பகற்காலமாகிய தேவனுடைய அனுபவத்தையும் தேவனுடைய கிருபையையும் பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை உணர்ந்து உமக்குள் சார்ந்து உமக்குள் இளைப்பாரி உமக்குள் நம்பிக்கையாய் ஓட உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கிருபை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் வழி நடத்தும் இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய அன்பின் கிருபையால் நடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே, சகோதரியை, மீண்டும் ஒரு வாக்குத்தத்த வார்த்தையின் தியான செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.